Welcome to Active Contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ வர்ற டிசம்பர் 7 நம்மளுக்கு, அதாவது வர்ற சண்டே டிசம்பர் 7 நம்மளுக்கு மந்த்லி செஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருக்கவங்க 7904877610 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க. ஸோ இதில் இருக்க டாபிக் பேஸில் உங்களுக்கு என்னென்ன இருக்கும், என்னென்ன நடத்த போகிறோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா நம்மளுடைய சேனலில் வந்து மாஸ்டர்ஸ் ஆப்ஷன் ட்ரேடிங் சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோவே போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோவில் இந்த செஷன்ஸில் என்னென்ன, இந்த டாப்பிக்கில் என்னென்ன நம்ம சொல்லிக் கொடுப்போம் அப்படின்றதெல்லாம் அதில் இருக்கும், டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கவங்க அதில் பார்த்துங்க. ஸோ ஓவரால் இன்றைக்கி பேங்க் இங்கே நம்ம சென்செக்ஸை பொறுத்த மட்டும் காலையிலே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டு தான். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு பாசிட்டிவ் நோட்டில் இருந்து அங்கேருந்து 85,000ன்ற ஒரு எட்ஜை வந்து கடந்து போகிறாங்க. கடந்து போயிட்டு நம்மளுக்கு கிட்டத்தட்ட மிட் பாயிண்ட்டு 85,100ன்றதை பார்த்தோம்னா அதுக்கும் மேலே போகிறாங்க. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா 85,200, அங்கேருந்து நம்மளுக்கு மேலே 500 வரைக்கும் போகிறதுக்கான டேபிள் செட் ஆகுது. ஸோ அங்கேருந்து அது வரைக்கும் போகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு நம்மளுக்கு அங்கேருந்து ஒரு ரிவர்சல், இந்த ரிவர்சல் வந்துட்டு அகெயின் இந்த இடத்துல குறிப்பாக எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 85,200 கால் ஆப்ஷன் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 20 ரூபாயிலிருந்து 120 140 ரூபா வரைக்கும் போயிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்தாங்களா என்னன்னு தெரியல, பட் ஏன்னா அவங்க நம்மள்கிட்ட ஷேர் பண்ணல. பட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஆல்மோஸ்ட் இதை வந்து பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதில் நம்மளுக்கு கால்குலேஷன்ஸ் வைஸ் இருக்குது, எவ்வளோ தூரம் ப்ரீமியம் டிகே ஆகும் அப்படின்ற கால்குலேஷன்ஸ் வைஸ் எடுத்து அதன்படி நல்லாவே ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நிஃப்டியில் காலையில் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் தான் டவுன். அடுத்து நம்மளுக்கு நம்மளுடைய இந்த ஒயிட் எட்ஜோட பாட்டம், ஷார்ட் எட்ஜோட பாட்டம் இருக்குல்ல, சாரி ஷார்ட் எட்ஜோட பாட்டம், அதாவது 25,950 அந்த லெவலுக்கு கீழே போகலை. ஸோ அங்கேருந்து ரிவர்சல் எடுத்து 975ஐயும் கிடக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு ரெண்டு லெவல் கிடக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் வருது. அங்கேருந்து நீங்கள் அடுத்து எடுத்தீங்கன்னா 26,000, அதுக்கப்புறமா நம்மளுக்கு 26,066. இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷன் நம்மளுக்கு லெவல் ஆஃப் கன்ஃபர்மேஷன் வைஸ் எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 80 to 90 point நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருந்தது. அதே மாதிரி இங்கே மீன் ரிவர்சலில் ரிவர்சல் அப்படின்னு எடுக்கும்போதும் கால் செல்லர்ஸும் சரி, புட் ஆப்ஷன் பையர்ஸும் சரி, ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் நம்மளுக்கு ரேலி நம்மளுக்கு கிடச்சிருந்தது. ஸோ இதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிள் டேவாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டுமே நம்மளுக்கு ஒரு மொமெண்டம் கொடுத்துருக்காங்க. நேற்றுக்கு வந்து ஹை, அதாவது 26,000லேருந்து கீழே போயிட்டு ஒரு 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 எட்ஜ் க்ரியேட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து மேலே போயிட்டு ஒரு எட்ஜ் க்ரியேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இப்படி பார்க்கும்போது இந்த நிஃப்டியில் எப்படிலாம் நீங்கள் லெவல் ஆஃப் கன்ஃபர்மேஷன் எடுக்கணுன்றது இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் மூலிமா ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆஃப் கன்ஃபர்மேஷனில் எடுக்கிறது அப்படிலாம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு அது வேணும்னா சொல்லுங்கள். எப்படி எதனால் இந்த short edge bottom, wide edge bottom இதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்ற பட்சத்தில் சொல்லுங்கள். நம்ம தனியாக ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம போடலாம். ஸோ கிளாஸஸில் உங்களுக்கு இதில் அந்த டாபிக் வரும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸோட அனாலிசிஸோட இன்ட்ரோடக்ஷனில் அது வந்துடும் நம்மளுக்கு. இதில் வந்து உங்களுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை பேஸ் பண்ணி ஒரு ஆப்ஷனை பை பண்ணுறதா இல்லை செல் பண்ணுறதா, எந்த சைடு நம்ம இப்போ பையராகவும் இருக்கீங்க செல்லராகவும் இருக்கீங்கன்னா எப்படி எடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் வரும். ஸோ இது நான் டீட்டெயில்டாக போட்டிருப்பேன். அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்தில் கால்குலேஷன்ஸ் எடுத்து ப்ரீமியத்தின் அடிப்படையில் மார்க்கெட்டை பார்க்க முடியுமான்னு கேட்டிங்க. அப்படி பார்க்க முடியாது. ஒரு மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டை வச்சு ப்ரீமியம் எந்த அளவுக்கு போகும் அப்படின்றத நம்ம ஆல்மோஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ணி அதுக்குள்ளே லெவல் ஆஃப் கன்ஃபர்மேஷன்ஸ் வச்சு நம்ம எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளியர் வியூ கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நிஃப்டியை பொறுத்த மட்டும் நம்மளுக்கு வீக்லியில் ஒரு நெகட்டிவ் ஒன்று, அதே மாதிரி மந்த்லி எடுத்துட்டிங்கன்னா மந்த்லிலே ஒரு நெகட்டிவ். ஓகேங்களா? ஆனால் கான்சிக்யூட்டிவாக நம்மளுக்கு கீழே இந்த 26,000 விட்டு கொடுக்காம அதுக்குள்ளேயே நிற்கிறாங்க. ஸோ அப்போ நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு? அதாவது இன்றைக்கி வந்து நல்ல ஒரு டவுன் சைடு நம்மளுக்கு மேலே போயிட்டு ஆல் டைம் ஹையிலேருந்து நம்மளுக்கு கீழே வந்து அகெயின் எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் போக முடியாமல் கீழே வந்து நிற்கிறாங்க. ஸோ அப்படி நிற்கும்போது இங்கே டேபிள் எப்படி சேஞ்ச் ஆகுது, டேபிள் எப்படிலாம் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஸோ இன்னமுமே நம்மளுக்கு டேபிளில் வந்து மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் கால் சைடு 26,100 வரைக்கும் தான் இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது 26,033. அப்போ கீழே இருக்கக்கூடிய புட் ஆப்ஷன் அப்படின்றது 26,000, மேலே இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் அப்படின்றது 26,050. அப்போ 26,025 அப்படின்றது ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட். இந்த மிட் பாயிண்ட்ஸை பற்றி நான் நிறைய இடத்துல சொல்றேன். மிட் பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப க்ரூஷியலான லெவல்ஸாக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸில் அந்த மிட் பாயிண்ட்டுக்கு நியர்பை க்ளோஸ் வச்சுட்டு செகண்ட் 5 மினிட்ஸில் அங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்டு கண்டினியூஷன் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த மிட் பாயிண்ட் வந்து விட்டு கொடுக்கல. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் அதை அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் மார்க்கெட்டோடைய டைரெக்ஷன் உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே மாதிரி ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் இருக்குன்னா ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் நம்மளுக்கு தெரியணும். இப்போ ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு 26,200, 25,900, அப்போ கிட்டத்தட்ட 300 பாயிண்ட் இல்லையா? அப்போ 300 பாயிண்ட் அப்படின்றப்ப அதில் பாதி நம்மளுக்கு 150னா அப்போ 26,050. சரிங்களா? 26,050. அப்போ 26,025 அண்ட் 26,050 இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவலாக இருக்கும். இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த 26,000க்கும் மேலே கீழே அப்படின்னு நம்ம ஸ்ட்ராடல் அடிப்படையில் எடுத்தால் 50-50 பாயிண்டில் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட்டை முடிச்சுக்கிறாங்க.
சரிங்களா? அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ ஸ்ட்ராடலின் கட்டுப்பாட்டுக்குள்ளே மார்க்கெட் வந்திருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு டே நம்மளுக்கு மேலேருந்து கீழே வந்து கால் ஆப்ஷனை செல் பண்ணிவிட்டு அகைன் இங்கேருந்து மேலே போகும்போது புட் ஆப்ஷன் அகைன் செல் பண்ணிட்டு 26,000 கால் இங்கே, 26,000 புட்டு இங்கே, அகைன் திருப்பி மேலே வரும்போது திருப்பி அகைன் ஒரு ஆவரேஜ் 26,000 கால் அப்படின்ற மாதிரி செல் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆல்மோஸ்ட் அந்த 26,000க்கு நடுநிலையாக வச்சு மார்க்கெட்டை மேலேயும் கீழேயும் கொண்டு போயிட்டு வந்திருக்காங்க. அதை ஸ்ட்ராடில் பண்ணுறதுக்காக மார்க்கெட் அதுக்கு மேலேயும் கீழேயும் கொண்டு போயிட்டு கொண்டு வந்துட்டு உங்களுக்கு அதை நிறைய நம்பர் ஆஃப் கான்ட்ராக்ட்ஸை புஷ் பண்ணி செல் பண்ணியிருக்காங்கன்றது இதுலேருந்து தெரியுது. ஸோ இதுதான் நீங்கள் எப்படி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு ப்ரீமியம் இருக்குது, ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அவங்க செல் பண்ணணும்னு அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா நியர்பை அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கிட்ட கொண்டு வருவாங்க நம்பர் ஆஃப் கான்ட்ராக்ட்ஸை நிறைய செல் பண்ணுறதுக்காக. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. 26,000 call option and put option அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ 26,033. அப்போ அவங்களுடைய லோ வந்து 95னா 26,095 அப்படின்றது ஐடிஎம் லோவுக்கு மேலே. அந்த ஐடிஎம் லோவுக்கு இங்கே இருக்கக்கூடிய, ஏன்னா மார்க்கெட் முடிஞ்சுக்கு 26,000. ஸோ அவங்களுடைய ஐடிஎம்ன்றப்ப 26,033க்கு 26,000 இல்லையா? அந்த ஐடிஎம் லோவுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் க்ரியேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது நம்மளுக்கு புட் ஆப்ஷனை பொறுத்த மட்டும் 70 அப்படின்னா கிட்டத்தட்ட 25,930 அப்படின்றது. அப்போ இன்றைக்கி லோவுக்கு கொஞ்சம் கீழே இருக்காங்க. ஓகேங்களா? 930ன்றது நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்சோட பாட்டம். அடுத்து ஷார்ட் ரேஞ்சோட டாப் வந்து கிட்டத்தட்ட 26,144, அது ஷார்ட் ரேஞ்சுடைய டாப். அடுத்து ஒய்டஸ்ட் ரேஞ்ச் என்னதுன்னா கிட்டத்தட்ட 144 ப்ளஸ் 70 அப்படின்றப்ப 214. அப்போ 26,214 அப்படின்றது ஒயிட் ரேஞ்சோட டாப். கிட்டத்தட்ட நம்மளுக்கு அந்த ஒயிட் எட்ஜோட டாப் லெவலுக்கு வந்துருச்சு இல்லையா? ஒயிட் எட்ஜோட டாப் வந்து நம்மளுக்கு 26,200. அப்போ அங்கே வரைக்கும் வந்துட்டாங்க. அப்போ மேலே ரேஞ்ச் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகுது ஒன்று, கீழே ரேஞ்ச் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட 26,000த்துலேருந்து நம்ம 214 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 25,786 அப்படின்றது நமக்கு ஒயிட் ரேஞ்சோட பாட்டம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டில் வந்து மேலே கொண்டு வந்து ப்ரீமியமும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நீங்கள் இதில் கரெக்டாக கவனிச்சிங்கன்னா ப்ரீமியம் ஆல்மோஸ்ட் இதில் டிகே நடந்துங்க. இப்போ புட் ஆப்ஷனுக்கு எடுத்துட்டிங்கன்னா 111 ரூபாயிலேருந்து மார்க்கெட் வந்து வெறும் 50 பாயிண்ட் தான் ப்ளஸ்ஸு. 111 ரூபாயிலேருந்து நமக்கு 70 பாயிண்ட் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 பாயிண்ட் இருக்குது. ஆனால் இங்கே ப்ரீவியஸ் க்ளோஸில் இதில் 135 ரூபாயிலேருந்து இங்கே ஒரு 9 பாயிண்ட் தான் ஏறி இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 பாயிண்ட் டிகே ஆனதுக்கு இங்கே கால் ஆப்ஷனுக்கு வெறும் 9 பாயிண்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ டிகேன்றது ஏடிஎம் டிகேன்றது நடந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? ஏடிஎம் டிகேன்றது நடந்துக்கிட்டே இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அப்போ நாளைக்கு என்ன இருக்க வாய்ப்பு? ஒருவேளை வெள்ளிக்கிழமை வந்து ஒரு மொமெண்டம் ஷிஃப்ட் ஆகிற மார்க்கெட்டாக இருந்தால் மொமெண்டம் ஷிஃப்ட் ஆகிட்டு மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்று, ஏன்னா நம்மளுக்கு இங்கே மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் கால் ஆப்ஷன் இருக்காங்க. மார்க்கெட் நாளைக்கு ஓப்பன் ஆகிட்டு ஓப்பனுக்கு மேலேன்ற மாதிரி சஸ்டெயின் ஆகும். எல்லா இண்டெக்ஸஸும் சரி, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டி எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் இருந்தால் தான் மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு சான்ஸ். எய்தர் ஏதோ ஒருத்தர் வந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் இருந்தாங்கன்னா நமக்கு இங்கே மிட் பாயிண்ட்ஸுக்கெலாம் கீழே இருந்தாங்க அப்படின்னால் எல்லா இதுவுமே நெகட்டிவில் இருக்குது. அதே மாதிரி டேபிளும் கீழே போகிற மாதிரி செட் ஆகுறாங்க அப்படின்னால் மார்க்கெட் கீழே போகிறதுக்கு சான்சஸ். அதர்வைஸ் மார்க்கெட் வந்து கீழே போகிறதுக்கு சான்சஸ் இல்லை, அல்லது சைட்வேஸ் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும் எப்படி டேபிள் செட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து. டேபிளில் straddle, இதே straddle அப்படியே இருந்துருச்சு, இந்த ஸ்ட்ராடிலின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே மார்க்கெட் இருக்காங்கன்ற பட்சத்தில் மார்க்கெட் வந்து சைட் வேஸில் போகிறதுக்கு, அதாவது 26,050, 25,950 இதுக்குள்ளேயே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நியர்பை மார்க்கெட்டுக்கு வந்து 26,033னா இன்றைக்கி இருக்க ஹை நியர்பை இருக்காங்க. லோ அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 80 பாயிண்ட் பக்கம் இருக்காங்க. அப்போ ஹை நியர்பை இருக்காங்கன்னா ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் nearby positive, full and full positive கிடையாது, நியர்பை பாசிட்டிவில் முடிச்சுக்கிறாங்க. So call option side implied volatility ஜாஸ்தி, புட் ஆப்ஷன் சைடு கம்மி. அப்போ ஆல்மோஸ்ட் இன்னமும் உங்களுக்கு கால் ஆப்ஷன் சைடு தான் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ 26,000, இப்போ நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்கன்னா 26,033, 26,000 அண்ட் 26,000 கால் அண்ட் புட்னு நீங்கள் 100 கால், சாரி 100 புட் ஆப்ஷன் 26,000 கால் எடுக்கும்போது கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து இந்த இடத்துலேருந்து ஒரு மிட் பாயிண்ட்லேருந்து ஒரு 17 பாயிண்ட் கீழே இருக்காங்க. அப்போ இதனுடைய மிட் பாயிண்ட் 26,050, 17 பாயிண்ட் கீழே தான் இருக்காங்க. ஆனால் புட் ஆப்ஷன் சைடு ப்ரீமியம் கம்மியாக இருக்குது, கால் ஆப்ஷன் சைடு அதிகமாக இருக்குது. இப்போ இதிலேருந்து நீங்கள் வந்து டைம் வேல்யூ கால்குலேட் பண்ணிங்கனாலும் கூட கிட்டத்தட்ட உங்களுக்கு 67 ரூபா இருக்கணும். 67 ரூபாய்க்கு 116 ரூபா இருக்காங்க. அப்போ அதில் உங்களுக்கு ஒரு 33 ப்ளஸ் ஒரு 16ன்றப்ப 49 ரூபா இதில் உங்களுக்கு டைம் வேல்யூ. அதாவது side put option side, call option சைடில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 33 ரூபா இருக்கணும். ஆனால் அவங்க 107 ரூபா டைம் வேல்யூ வச்சுட்ருக்காங்க. அப்போ இவங்க கம்பேரிட்டிவ்லி இவங்களை கால்குலேட் பண்ணும்போது 2 மடங்கு டைம் வேல்யூ யாருக்கிட்ட இருக்குது? கால் ஆப்ஷன் சைடில் இருக்குது. இதில் கூட 17 பாயிண்ட்டை கூட நீங்கள் விட்டுடலாம். 17 பாயிண்ட்டை விட்டுட்டீங்கன்னா கூட கிட்டத்தட்ட 90 பாயிண்ட் இருக்கும். ஏன்னா இந்த 17 பாயிண்ட் மைனஸில் இருக்காங்க இல்லையா, 90 பாயிண்ட் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் இன்னமும் இவங்கள்ட்ட டைம் வேல்யூ அதிகமாக தான் இருக்குது, டபுள் the time தான் இருக்காங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓப்பனுக்கு கீழே நின்ட்டாங்க அப்படின்னாலே சைட்வேஸ் டு டவுனோ இல்லை சைட்வேஸ் டு அப்போ அப்படி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எஸ்டர்டே ஹை அண்ட் லோவை பிரேக் பண்ணாத வர எந்த ஒரு மொமெண்டமும் பெருசாக பில்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ ஆப்ஷன் பையர்ஸ் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும். எஸ்டர்டே ஹைக்கு போகிற மாதிரி மார்க்கெட்டாக இருக்கணும். ஓப்பன் அதுக்கு கீழே வச்சு இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு மிட் பாயிண்ட்லாம் கீழே வச்சுட்டு மிட் பாயிண்ட்டுக்கு மேலே சஸ்டெயின் ஆகி ஓப்பனுக்கும் மேலே சஸ்டெயின் ஆகி போகணும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு மொமெண்டம் அந்த இடத்துல ஸ்லோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ 59,288, 59,300ன்னே வச்சுக்கலாம். அப்போ 59,500 ஸ்ட்ராடில் இருக்குது மார்க்கெட்டில். பாட்டமாக நம்மளுக்கு கிட்டத்தட்ட 59,000 புட் ஆப்ஷன் அண்ட் 56,000 call option இருக்காங்க. அப்போ இவங்களுடைய லோவின் அடிப்படையில் ஒரு ரேஞ்சை செட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். முக்கியமாக பேங்க் நிஃப்டிக்கு இந்த yesterday high, yesterday low, previous close, open இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கோங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் நீங்கள் உங்கள் இதில் பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிடும் most active calls and most active புட்ஸ்ன்னு பார்க்கும்போது அதை நீங்கள் அப்படியே இங்கே டிஃபைன் பண்ணலாம். அதிகபட்சம் ஃப்யூச்சர் எங்கே இருக்குது, ஃப்யூச்சரில் ஒரு ஓஐ பில்ட் ஆச்சுன்னா மார்க்கெட் ப்ரைஸ் மேலே போகுதா, ஃப்யூச்சர் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க, ஓஐ அதிகமாக இருக்குது, அப்போ மார்க்கெட் வந்து மேலே போகிறாங்களா. அதே மாதிரி புட் ஆப்ஷன்ஸ் அதிகபட்சமாக செல் ஆயிருக்கா, இல்லை கால் ஆப்ஷன்ஸ் அதிகபட்சமாக செல் ஆயிருக்கா அப்படின்றது மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்க இடத்துக்கு நியர்பை இருக்கக்கூடிய புட் ஆப்ஷனா, இல்லை தள்ளி இருக்கக்கூடிய புட் ஆப்ஷனா, இல்லை நியர்பை இருக்கக்கூடிய கால் ஆப்ஷனா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதுக்காக தான் இப்படி டீட்டெயில்டாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஒரு டீட்டெயிலிங்காக கொடுக்கும்போது அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும் எந்த அளவுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மோஸ்ட் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் ஓஏன்றது தனியாக கிடையாது, உள்ளே நீங்கள் போய் செக் பண்ணணும். ஆப்ஷன் செயினில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணணும். இப்போ தனியாக உங்களுக்கு ஒரு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கன்ற பட்சத்தில் அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் நம்மளுக்கு call side time value implied volatility இருந்தது. பட் பேங்க் நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது புட் சைடு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்குது. அப்போ இங்கே ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்குது பேங்க் நிஃப்டிக்கும் நிஃப்டிக்கும். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு ஒருத்தர் வந்து ஓப்பனுக்கு மேலேயும் ஒருத்தர் ஓப்பனுக்கு கீழேயும், இல்லை ஒரு ஸ்பாட், அதாவது நிஃப்டியில் ஸ்பாட்டும் ஃப்யூச்சரும் ஓப்பனுக்கு மேலே, பேங்க் நிஃப்டியில் ஸ்பாட்டும் ஃப்யூச்சரும் ஓப்பனுக்கு கீழே, அல்லது நிஃப்டியில் வந்து இவங்க ஸ்பாட் ஓப்பனுக்கு மேலே ஃப்யூச்சர் ஓப்பனுக்கு கீழே, அதேமாதிரி பேங்க் நிஃப்டியில் வந்து ஸ்பாட் ஓப்பனுக்கு மேலே ஃப்யூச்சர் ஓப்பனுக்கு கீழேன்ட்டாங்கன்னா முழுக்க முழுக்க சைட் வேஸ்க்குள்ளே போகிறதுக்கான சான்சஸும் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும் மார்க்கெட்டை. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்து இன்னும் எக்ஸ்பைரிக்கு ஒரு ரேஞ்சை செட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே தான் இருக்காங்க. ஒரு வீக்லியில் ஒரு ரேஞ்சை எடுத்துகிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு எக்ஸ்பைரி ஆகிருக்கு இல்லையா, செவ்வாய்க்கிழமை எக்ஸ்பைரி ஆகிட்டு அதுக்கடுத்த எக்ஸ்பைரி ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்காங்க. வீக்லிலேயும் ஓப்பனுக்கு கீழே தான் இருக்காங்க. ஒரு கீழே ஒரு ரேஞ்சும் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டை வந்து கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஒரு ஃப்ரைடே அப்படின்றது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் வந்து அகெயின் ஒரு புஷ் பண்ணி ஒரு ப்ரீமியத்தை வந்து சின்னதாக அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு கூட பையர்ஸை வந்து இன்ட்ராக்ட் பண்ணி ஒரு இன்ட்ரெஸ்டோட உள்ளே வர வச்சுட்டு அகைன் திங்கக்கிழமை அதை டீகே பண்ணுறதுக்கான வேலைகளும் பார்ப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மந்த்லி செஷன்ஸ் ஜாயின் பண்ணுறவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து அதிகபட்சம் இன்னொரு 1 to 2 to 3 டேஸில் வந்து க்ளோஸ் ஆயிரும். அப்போ நம்மளுக்கு சண்டேஸ் வந்து நீங்கள் ரொம்ப லாஸ்ட் டைமில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.